பாசிச பாஜக ஒன்றிய அரசின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கங்கை கொண்டான் சோழபுரத்தில் பேசுகின்ற போது தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை அமைக்கப்படும் அப்படின்னு அவர் பேசினார். உடனடியாக கொதித்தெழுந்த வரலாறு தெரியாத தற்குறி நடிகர் விஜய் அவர்கள் திமுக பாஜகவின் அரசியல் நாடகத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம, தமிழகத்தை தொடர்ந்து ஓர வஞ்சனையோடு ஒதுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சோழர்களை பற்றி பாடம் எடுக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்றார், முக்கியமா தமிழர் கட்சி என்று மார்த்தட்டி கொள்ளும் திமுக முன்பே சோழர்களுக்கு மரியாதை செய்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அடே தற்குறி நடிகர் விஜய் அவர்களே, வரலாறு தெரியுமா தெரியாதா? அப்படி வரலாறு தெரியலனா உங்க அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்டு வந்து வரலாறை பொது வெளியில பேசணும். இப்படி வரலாறு தெரியாம வாய்க்கு வந்ததை யாரோ எழுதி கொடுத்த தவறான ஸ்கிரிப்டை வந்து படிச்சுலாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு ராஜராஜ சோழனுக்கு அப்போதைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சராக இருந்த இரா நெடுஞ்செழியன் அவர்களுடைய தலைமையில ராஜராஜ சோழனுக்கு சிலை அங்கே நிறுவப்பட்டது. குறிப்பா பாஜகவிற்கும் தற்குறி விஜய்க்கும் நான் சொல்றதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தான் பாஜக என்ற கட்சியே உருவானது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு ராஜராஜ சோழனுக்கு தஞ்சையிலே சிலை நிறுவியவர் தான் நம்முடைய தமிழ் இனத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. குறிப்பா பாஜகவை எதிர்த்து கேட்க துப்பு இல்லாத நடிகர் விஜய் அவர்கள் தேர்தல் வரும் சமயத்தில் ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்கப்படும் என்று சொல்கின்ற நரேந்திர மோடியை தான் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கணும். கூட திமுகவை அரசியல் நாடகம் நடத்துது, ராஜராஜ சோழனுக்கு முன்பே எந்த மரியாதையும் செய்யல அப்படின்னு சொல்றது திமுகவை விமர்சனம் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் விஜய் அவர்கள் இப்படி வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.